தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து காத்திருப்போர் அறைக்கு, அதுவும் ரெஸ்ட் ரூமுக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் கொடுத்துருக்காங்க. 2 அறைக்கு கட்டப்பட்டிருப்பது மிக பயனுள்ளதாக இருக்கும், நமக்கு தேவையான ஒன்று. ஆக ஒரு அத்தியாவசியமான தேவையை இன்றைக்கு நாம் பாராளுமன்ற உறுப்பினர் நிறைவு செய்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அமித்ஷாவை பாக்குறதுக்காக எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு. அது வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு திட்டங்களை கேட்கறதுக்காக போனேன்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன
அமித்ஷா போகும்போது போயிட்டு பார்த்து தனிப்பட்ட முறையில பார்த்திருக்காரு, வரும்போது முகத்தை மூடிட்டு வந்திருக்கிறாரு. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அதை பத்தி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல உங்க கருத்து என்ன?
அது முக்காடு போட்டு போனா அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அதே மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து கேட்கறதுக்காக போயிருக்காரு.
என்னங்க திட்டம்? இப்போ நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது, இன்னும் 2 மாசத்துல. 5 வருஷம் எங்க போயிருந்தாரு? 4 வருஷம் மக்களை பத்தியே கவலைப்படலையே யாரு? எடப்பாடி. ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவருடைய தனது கடமையை, பணியை 4 ஆண்டு காலம் மக்களுக்காக எந்த கோரிக்கையும் வைக்கல, சும்மா அமைதியாக இருந்தார். இப்போ நாளைக்கு எலெக்ஷன் வரப்போகுதுன்னு மக்களை வந்து சந்திக்கலாம்னு வர்றாரு.
இப்ப நாடகம் வர்றாரு.
வந்துட்டு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு ஏதோ சொல்லிட்டு தர்றாரு. 4 வருஷமா மக்களுக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தையும் மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இன்னைக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. அனைத்து திட்டம் கொடுத்துருக்கோம். தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளை கூட இன்னைக்கு திட்டம் கொண்டு வந்துட்டோம். அன்பு கரங்கள் என்ற திட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். தாயுமானவர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க முதியவர்களுக்கு. என்ன சொல்லணும், எத்தனை திட்டம், நூற்றுக்கணக்கான திட்டங்கள், 500 திட்டங்கள்ல 90% மேல் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 1 2 அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார். அதெல்லாம் அது இல்லை, இன்னும் 100 திட்டங்கள் கூட நிறைவேற்றுவார். அதுபோல முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது மிகுந்த அக்கறை இருக்கிறது. எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுவார். தமிழகம் இந்தியாவிலே ஒரு முன்மாதிரி மாநிலமாக இன்று உருவாகியிருக்கிறது. எல்லா மாநிலமும் இங்கே வந்து தான் பார்க்குறாங்க எல்லா திட்டத்தையும். அதனால்தான் நாம் சொல்கிறோம், தமிழகம் முதல் மாநிலமாக இந்தியாவில் இருக்கிறது. இது இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியார். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா, ஒவ்வொரு தடவையும் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகும்போது அமித்ஷாவை நான் சந்திக்கல, அவங்களை சந்திக்கிறாரு. முதல் நான் கட்சி அலுவலகம் திறக்க போறேன்னு சொல்லிட்டு போய் அமித்ஷாவை சந்திச்சாரு. நேற்று பார்க்கும்போது துணை ஜனாதிபதியை சந்திக்க போறேன்னு சொல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சாரு. ஒவ்வொரு முறையும் வந்து சந்திக்கலன்னு சொல்லி அவங்களுடைய சந்திப்பு நடக்குது. அது பத்தி உங்க கருத்து?
எந்த நெருக்கடிங்கிறது அவர்கிட்ட கேட்டால் தானே தெரியும். சந்திக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டு சந்திக்கிறதுங்கிறது அது சரியில்லை. ஒரு அரசியல்வாதிக்கு வெளிப்படைத்தன்மை வேணும், ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும். ஒரு பார்ட்டி கட்சிக்கு நான் தானே பொதுச் செயலாளருங்கிறார்ல, குறுக்கு வழியில வந்து பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. எம்ஜிஆர் வந்து என்ன வச்சிருந்தாங்கன்னா சிஸ்டம், எம்ஜிஆரோ மறைந்த அம்மையார் அவர்களோ உறுப்பினர்களால் தான் பொதுச் செயலாளராக அந்த இயக்கத்தில் ஆக முடியும் என்று பயிலா இருக்கு. அந்த பைலாவுக்கு முரண்பாக ஒரு சில நபர்கள் பொதுக்குழு உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி பொதுச் செயலாளராக இருக்கிறார். முறைப்படி ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்படவில்லை. எனவே அந்த கட்சிக்கு தேவை பொது உறுப்பினர் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி வருகின்ற பட்சத்தில் தான் அந்த இயக்கம் இருக்கும். இல்லாட்டி அந்த இயக்கம் அழிந்துவிடும்.
சார், அரசு அதிகாரிகள் வந்து இப்போ வந்து நடக்கக்கூடிய முகாமுக்கு வந்து அதிக வேலைப்பளு தருவதா சொல்லி அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு?
யாரு
அரசு அதிகாரிகள் வந்து இப்போ வந்து நடக்கக்கூடிய முகாம் அனைத்துலயுமே வந்து எங்களுக்கு வேலைப்பளு அதிகமா இருக்கு, ஆட்கள் பற்றாக்குறையா இருக்கு, அதை கண்டிச்சு வந்து இப்போ போராட்டங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
மக்களுக்காக ஒன்றும் வேலை பளுவெல்லாம் ஒன்றும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்யத்தான் நம்ம வந்து அரசு ஊழியராக வந்திருக்கோம், பொதுநலவாதிகள் வந்திருக்கோம். கூடுதல் குறைச்சலாக இருக்கும். ஒரு நாளைக்கு 100 வேலை வரும். அதற்காக நான் ஒரு இடம் ரெண்டு இடம் போவேன்னு நம்ம சொல்ல முடியாது. அரசாங்கம் மக்களுக்கு செய்கின்ற திட்டங்களை கொண்டு சேர்ப்பது நம்முடைய அரசு அலுவலர்களுடைய கடமை. அவங்களுக்கு வேற பணி கொடுக்கலையே, அலுவலகத்தில் நாங்கள் ஒன்றும் பணி கொடுக்கலையே, இந்த பணிக்கு போங்கன்னு சொல்கிறோம். அன்னைக்கு ஒதுக்கீடு டைம் கொடுத்தானே கொடுத்துருக்கோம். அவங்க அலுவலகத்தில் பணி செய்வதில்லையே. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு போகின்ற பொழுது நீங்கள் வந்து இதெல்லாம் அதிக அதிக பளுவை நாங்கள் வழங்குவதில்லை. அங்கே மனுக்களை வாங்கி அரசிற்கு அனுப்பி கிடைக்காத ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு அந்த திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் எந்த விதமான முரண்பாட்டிற்கும் இடம் இல்லை.
இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து மறைக்கிறதுக்காக தான் அரசு ஊழியர்களுக்கு வந்து இந்த மாதிரி வேலைப்பளுவை கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் எதுவும் மறைக்க தேவையில்லை. நாங்கள் தான் ஓப்பனாக சொல்லிட்டோமே. நீங்கள் ஓய்வூதிய திட்டத்தை பற்றி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறீர்கள். அதற்காக முதலமைச்சர் அவர்கள் இன்னும் இந்த மாதம் செப்டம்பர் கடைசி, அடுத்த மாதம் நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவு எடுப்பார்.